இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, பயப்படாதே நான் உன்னோடே இருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவர் யாக்கோபை பார்த்து, யாக்கோபே நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், நீ என்னுடையவன், நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். ஆகவே நீ தண்ணீரை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும் போதும் வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரிலே பற்றாது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே ஆண்டவர் நம்மை மீட்டு கொண்டார், நம்மை ரட்சித்துக் கொண்டார், நமக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார் என்ற அனுபவத்திலே நான் கர்த்தரோடு கூட இசைந்து காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை மீட்டு கொண்டேன், நீ என்னுடையவன் என்று சொல்லுகிறார். எனவே உன்னை சுற்றிலும் நடைபெறுகிற காரியங்களை குறித்து நீ பயப்படவோ கலங்கவோ வேண்டாம். ஒருவேளை உன்மேலே ஆறுகள் போன்ற ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அல்லது பெரும்பள்ளம் போன்ற ஒரு பிரச்சனைகள் வந்தாலும், அது மாத்திரமல்ல அக்கினியில் நடக்கின்ற ஒரு பிரச்சனை வந்தாலும் அது உன்னை அணுகாது என்று சொல்லுகிறார். எனவேதான் யோபு பக்தன் சொன்னபோது, அக்கினி பொறி மேலே பறப்பது போல மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான். ஆனாலும் நான் தேவனை நாடி என் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிப்பேன், அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறார் என்று நம்பிக்கையோடு சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எனவே உங்கள் கவலைகள், பாரங்கள், மன அழுத்தங்கள், சோர்வுகள், அது மாத்திரமல்ல உங்கள் மீது காணப்படுகிற எல்லா பிரச்சனைகளை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம். அந்த பிரச்சனையின் மத்தியிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், அவைகள் உன்னை மேற்கொள்வதில்லை, அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நான் உன்னை மீட்டுக் கொள்வேன் என்று சொல்லுகிறார். அந்த விசுவாசத்திலே பலப்படுவோம், அதிசயங்களையும் அற்புதங்களையும் சுதந்திரித்துக் கொள்வோம். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம், வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். யாரெல்லாம் பிரச்சனையின் மத்தியிலும் பாடுகளின் மத்தியிலும் வேதனையின் மத்தியிலும் ஆண்டவரே எதிரான சூழ்நிலையின் மத்தியிலும் காணப்படுகிறார்களோ அவர்களுக்கு நீர் போதுமானவராய் இருக்கிறபடினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அவர்களை பலப்படுத்தும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட சூழலிலிருந்து வெளியே வர உம்முடைய வல்லமை அவர்களை பலப்படுத்தட்டும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.